அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த சலவாத்தை ஓதுவோம். இந்த சலவாத்தை ஓதுவதன் மூலமாக 4 விதமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கின்றது. நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அல்லாஹினுடைய ரிஸ்க் அதிகப்படுத்தி தரப்படுகின்றது. அதே போன்று நாடிய நாட்டங்கள் அனைத்தும் நிறைவேறுகின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அது ரஜபுடைய மாதம். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த ரஜபுடைய மாதம் நம்மை விட்டு பிரிந்து செல்ல இருக்கின்றது. அதன் பின்னால் ஷஅபானுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். அதன் பின்னால் கண்ணியமான ரமழானுடைய மாதம் நம்மை எதிர்நோக்கியுள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜபுடைய மாதத்தை அடைந்தால் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த துஆவை கேட்பார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமழான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத் செய், அதே போன்ற ரமழானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் இந்த துஆவை அதிகம் கேட்போம். மிகச் சிறந்த துஆ. கண்ணியமான அந்த ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதன் சிறப்பை பற்றி நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 தடவை அல்லாஹ் அருள் செய்கின்றான். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுகின்றோமோ, அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு ஸலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. கவலைகள், கஷ்டங்கள் நீங்க வேண்டுமா? அதற்கும் ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. உங்களுடைய பொருளாதாரம் சீராக வேண்டுமா? அதற்கும் ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமா? அதற்கும் ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஸலவாத்துக்கள் இருக்கின்றது. இமாம்கள் இதனை ஓதி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் இதனை ஓதி அவர்கள் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். அதனை நமக்கும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாமும் இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா விடயங்களையும் சீராக்குவான். கவலைகள், கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அதே போன்று ஒரு ஸலவாத்தான் ஸலவாத்துல் துன்ஜீனா என்று சொல்லக்கூடிய ஒரு ஸலவாத். இந்த ஸலவாத்தை ஓதுவதன் மூலமாக 4 விதமான சிறப்புகள் கிடைக்கின்றது. 4 விதமான பலன்கள் இந்த ஸலவாத்தின் மூலமாக கிடைக்கின்றது. அதில் முதலாவது, நம்முடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டுமா? இந்த ஸலவாத்தை 1000 தடவை ஓதி அல்லாஹ்விடம் நாம் நம்முடைய எண்ணங்களை முன்வைத்தால் அல்லாஹ் நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருகின்றான். அதே போன்ற துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் நீங்க வேண்டுமா? இந்த ஸலவாத்தை துன்பத்தில் சிக்கிக் கொண்டிருப்பவர் 1000 தடவை ஓதினால் அல்லாஹ் அவருடைய துன்பங்களை நீக்குகின்றான், அவருடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு ஸலவாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இரணம் அதிகரிக்கப்பட வேண்டுமா? ரிஸ்க் அதிகரிக்கப்பட வேண்டுமா? இதனை ஒருவர் ஒவ்வொரு நாளும் 1000 தடவை ஓதி வந்தால் அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் இரணத்தை அதிகப்படுத்துகின்றான், ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான், அவருடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் மேம்படுத்துகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு ஸலவாத்தாக இந்த ஸலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நான்காவது சிறப்பு என்னவென்றால், நாடிய நாட்டங்கள் நிறைவேற வேண்டுமா? இதனை ஒருவர் ஒவ்வொரு நாளும் இரவு 1000 தடவை ஓதி அல்லாஹ்விடம் கையேந்தினால் அவர் நாடிய நாட்டங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். இந்த சலவாத்தை 1000 தடவை ஓதுவதால் இந்த சிறப்புகள் கிடைக்கின்றது. நாம் எந்த நோக்கத்திற்காக ஓதுகின்றோமோ அந்த நோக்கத்திற்கான கூலியை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த சலவாத்தான் இந்த சலவாத்துல் துஞ்சினா என்று சொல்லக்கூடிய இந்த சலவாத். இப்பொழுது இந்த சலவாத்தை பார்க்கலாம். اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات
என்று வரக்கூடிய இந்த சலவாத்துக்கே இந்த நான்கு சிறப்புகளும் கூறப்பட்டிருக்கின்றது. அதில் முதலாவது சிறப்பு, எண்ணங்கள் நிறைவேற 1000 தடவை ஓத வேண்டும். இரண்டாவது சிறப்பு, துன்பங்கள் நீங்க 1000 தடவை ஓத வேண்டும். மூன்றாவது சிறப்பு, இரணம் அதிகரிக்கப்பட 1000 தடவை ஓத வேண்டும். நான்காவது சிறப்பு, நாடிய நாட்டங்கள் நிறைவேற இந்த சலவாத்தை 1000 தடவை ஓத வேண்டும். இவ்வாறு நான்கு சிறப்புகள் இந்த ஒரு சலவாத்துக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நாமும் இந்த சலவாத்தை ஓதுவோம். இதனுடைய பயனை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஆமீன். وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.